என்ன விலை, எந்த விலை கட்டுக்குள்ளே இருக்கிறது? பட்டம் மாதிரி பறந்து கொண்டே இருக்கிறது. எந்த விலை கட்டுப்பாட்டுள்ளே இருக்கிறது? என்ன சொன்னார் மோடி? நான் ஆட்சிக்கு வந்தால் பெட்ரோல் விலை நாற்பத்தைந்து ரூபாய், டீசல் விலை முப்பத்தஞ்சு ரூபாய். நாங்கள் ஆட்சியில் இருந்தபோது கச்சா எண்ணெய் விலை பீப்பாய்க்கு நூற்றி நாற்பத்தஞ்சு டாலர். நூற்றி நாற்பத்தஞ்சு டாலராக இருந்த காலத்திலேயே நாங்கள் பெட்ரோல் எழுபது ரூபாய்க்கு, டீசல் அறுபது அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு விற்றோம். இப்ப கச்சா எண்ணெய் விலை நூற்றி நாற்பத்தஞ்சு டாலர் அல்ல, எண்பத்தஞ்சு டாலர் தான். எண்பத்தஞ்சு டாலர் கச்சா எண்ணெய் விலை குறைந்திருக்கிறது, அறுபது டாலர் குறைந்திருக்கிறது. ஆனால் பெட்ரோல் விலை நாம ஆட்சியில் இருந்தபோது எழுபது ரூபாய், இன்று நூற்றி மூணு ரூபாய். டீசல் விலை அறுபது அறுபத்தஞ்சு ரூபாய், இன்னைக்கு தொண்ணூத்தி மூணு ரூபாய். கச்சா எண்ணெய் விலை குறைகிறது, பெட்ரோல் விலை கூடுகிறது. ஏன்? ஏன் என்று எல்லாருக்கும் தெரியும். வரி போடுகிறார்கள், செஸ் போடுகிறார்கள். பெட்ரோல் டீசல் மீது வரி செஸ்ஸிலேயே மோடி அரசுக்கு ஆண்டு ஒன்றுக்கு ரெண்டு லட்சத்தி ரெண்டு ரெண்டரை லட்சம் கோடி ரூபாய் லாபம். ரெண்டரை லட்சம் கோடி ரூபாயை ஈட்டுகிறார்கள்.